அடுத்து வரும் நிகழ்ச்சியானது ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.
வனாந்திர மனப்பான்மை. தவறான எண்ணம் உங்களுக்கு இருந்தால் என்ன நிகழும்? தவறான பண்பு இருந்தால் என்ன நிகழும்? இங்கே உள்ள அநேகம் பேருக்கு நல்ல குணம் இருக்கும் என்று நம்புகிறேன். ஆனால் சில மக்களுக்கு அப்படிப்பட்ட குணம் இல்லாமல் இருந்தால் நான் அவர்களோடு இருந்து சிறிது நேரம் அவர்களிடம் பேசுவேன். ஆமென். தேவன் நம் ஒவ்வொருவருக்கும் மகத்தான திட்டங்கள் வைத்துள்ளார். அதில் யாரும் விடுபடவில்லை. வார்த்தையில் அநேக விஷயங்களில் அவர் வாக்குத்தத்தம் உள்ளது. அவைகளை நாம் அடைய தேவன் விரும்புகிறார். அவருடைய வாக்குத்தத்தங்கள் ஒவ்வொன்றையும் நாம் அடைய தேவன் விரும்புகிறார். அந்த வாக்குத்தத்தத்தின்படி சில மக்கள் வாழ்கின்றார்கள். ஆனால் சில மக்கள் அம்மாதிரியான வாழ்க்கையை வாழ்வதில்லை. ஏன்? அதை பற்றி சொல்வதென்றால் இஸ்ரவேலர்களின் உதாரணத்தை நாம் சொல்லலாம். அவர்கள் எகிப்தில் சிறைவாசத்தில் இருந்தனர், எகிப்தில் அடிமைகளாக இருந்தனர். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை தேவன் இல்லாமல் பாவம் இழைத்து வாழக்கூடிய ஒரு வாழ்க்கைக்கு சமமாகும். அவர்கள் தேவனை அறிந்திருந்தார்கள். அவர்களை வெளியேற்றுவதற்காக தேவனிடம் ஜெபித்தார்கள். அதற்கு பொருத்தமான ஒரு நல்ல விஷயம் உள்ளது. தேவன் அவர்களை எகிப்திலிருந்து வெளியேற்றியதோடு சத்திய பூமிக்கு அழைத்து வந்தார். அவர்களை பாதுகாக்க அவர் அழைத்து வந்தார். ஆனால் அவர்கள் வனாந்திரத்தில் பயணம் செய்யக்கூடிய ஒரு நிலைமை இருந்தது. அது மொத்தத்தில் பதினோரு நாள் பயணமாகும். வேதம் சொல்கிறது, எகிப்தின் எல்லையிலிருந்து சத்திய பூமிக்கு வருவதற்கான பதினோரு நாள் பயணம் அது. ஆனால் அவர்கள் பதினோரு நாளில் நிகழ்த்த வேண்டிய பயணத்திற்கு நாற்பது வருடங்களானது. இப்போது தேவனுடன் நமது பயணம் உள்ளது. உங்களில் எவ்வளவு பேர் தேவனோடு ஒரு பயணம் இருப்பதை உணர்கிறீர்கள்? அது தேவனுடனான நடைப்பயணம். அதை பலவிதமாக நாம் அழைக்கின்றோம். ஆனால் என் வாழ்வில் ஒவ்வொரு வருடம் கழியும் போதும் என் வாழ்வின் அந்த பயணத்தை பற்றியும் தேவனுடன் பயணிப்பதை பற்றியும் அதிகமாக யோசிக்கிறேன். எனவே அந்த பயணத்தில் நீங்கள் எங்கிருக்கிறீர்கள் என்று உங்களை நீங்களே கேட்க விரும்புகிறேன். நீங்கள் சத்திய பூமியில் வாழ்கிறீர்களா அல்லது வனாந்தரத்தின் ஏதோ ஒரு பகுதியில் இன்னும் சுற்றித் திரிகிறீர்களா? அப்படி என்றால் இஸ்ரவேலர்கள் செய்ததை குறித்து நீங்கள் மிக எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். அவர்களின் எதிரிகளை எதிர்த்து நடந்த அந்த பயணம் முன்னேற்றத்தின் தடையாகும். அதை மீண்டும் சொல்ல விரும்புகிறேன். அவர்களின் எதிரிகளை எதிர்த்து தாமதமாக சென்றது அவர்களது குற்றமாகும்.
அது பிசாசின் தவறாகும். அந்த வழியில்தான் நான் வளர்க்கப்பட்டேன். ஏனென்றால் பிறருக்கு கிடைத்த நல்ல வாய்ப்புகள் எனக்கு அப்போது கிடைக்கவில்லை. அது உங்களுக்கு என்னவென்று புரியாது. அது ஏனென்றால் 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 அது என்னுடைய பொறுப்பாக நினைக்காமல் பிறருடைய பொறுப்பாக நினைத்ததுதான். சில ஆண்டுகளுக்கு முன்னால் தேவன் என்னிடம் சொன்னார். அதாவது இருபது ஆண்டுகளுக்கு முன்பு தேவன் என்னிடம் கூறினார், அது அவர்களின் எதிரிகள் அல்ல. அவர்களை அழைப்பது ஐட்ஸ், ஜெபுசைட்ஸ், கேனனைட்ஸ், பெரிஜெட்டிஸ் மற்றும் ஹிவைட்ஸ். அது அவர்களுக்குள்ள குணத்தை குறிப்பது. வெளிப்படையானது எளியது. எண்ணத்திலிருந்து குணம் வருகிறது. மேலும் நமது எண்ணத்திலிருந்து வார்த்தைகளும் வருகிறது. தேவனின் வார்த்தையை நீங்கள் கவனமாக படித்தால் உள்ளபடியே உங்களுக்கு ஒரு யோசனை வரும். அதாவது நீங்கள் பேசும் எல்லா வார்த்தைகளும் உங்கள் வாழ்வில் முக்கியமானதும் வல்லமை உள்ளதும் ஆகும். விசுவாசமிக்க ஒரு வாயிலிருந்து வெளிப்படும் தேவனின் வார்த்தை சாத்தானுக்கு எதிரான மிகவும் வல்லமை மிக்க ஒரு ஆயுதமாகும். வார்த்தையை அறிவது ஒன்றுதான் அவனை தோற்கடிப்பதற்கான ஒரே ஒரு வழியாகும். வார்த்தையில் வாழ்வோம், வார்த்தையை பேசுவோம், வார்த்தையை விசுவாசிப்போம். அவை எல்லாமே உங்கள் எண்ணத்தில் வருகிறது. எனவே நமது எண்ணங்களை நாம் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். நாம் என்ன நினைக்கிறோம் என்பதை யோசிக்க வேண்டும். நாம் பேச விரும்புவதை பற்றி உணர வேண்டும். நீங்கள் நல்லதையே தேர்வு செய்ய வேண்டும். அவர்களை வனாந்திரத்தில் வைத்ததற்கு முதல் காரணம் அவர்களுக்கு இருந்த வனாந்திர மனப்பான்மை. அதோடு அவர்களுக்கு வருங்காலத்தை பற்றிய தெளிவான தரிசனம் இல்லை. அவர்களிடம் கெட்ட குணம் இருந்தது, மாறுபட்ட குணம் இருந்தது. எல்லாமே அவர்களின் பழமையின் அடிப்படையில் இருந்தது. தேவன் அவர்களிடம் நம்பிக்கையை விரும்பினார், கனவை விரும்பினார், அவர்கள் வாழ்வில் தரிசனத்தை விரும்பினார். இரண்டாவது வகையான வனாந்திர மனப்பான்மை உள்ளது. அதாவது பிறர் நம்மிடம் வந்து சொல்ல வேண்டும் என்று விரும்புகிறோம், ஆனால் யாரும் நம்மிடம் வந்து எதையும் சொல்ல மாட்டார்கள். ஆனால் நமது குணம் அதைத்தான் எதிர்பார்க்கும். அது அவ்வளவுதான். எனக்காக அடுத்தவங்க தான் எல்லாம் செய்யணும், நான் எந்த பொறுப்பும் ஏற்க மாட்டேன், அவங்க தான் என்னோட வரியை கட்ட ஏற்பாடு செய்யணும். அமெரிக்காவில் நடைபெறது போல அவங்களும் காரியங்களை செய்யணும். திருச்சபையில் அவங்க மாறுதல் செய்யணும். என் வேலையில் அவங்க மாற்றம் செய்யணும். ஒன்று தெரியுமா, சில ஆண்டுகளுக்கு முன்னால் நான் நினைத்தது, யார் அவர்கள்? அந்த கூட்டத்தின் பெயர்தான் அவர்கள். ஏனென்றால் அவர்கள் எதையும் முடிவு செய்கிறார்கள். உள்ளபடி அதை பற்றி நான் நினைக்கிறேன். உண்மையாகவே அவர்கள் யார் என்று எனக்கு தெரியாது. பிறகுதான் உணர்ந்தேன், அந்த அவர்கள் நாமே. அவர்கள் மிக பெரிதாகிவிட்டார்கள். உங்கள் உடம்பில் ஒரு சோம்பேறித்தனமான எலும்பு இருந்தால் அதை இப்போதே நீங்கள் சரி செய்யலாம். ஏனென்றால் உங்கள் மேன்மையுள்ள பின்புறத்திற்கு பரிசுத்த உதை தேவைப்பட்டால் அதை கொடுப்பதற்கு நான் உள்ளேன்.
ஆமென். எனவே விரைந்து வாருங்கள். <laughs> தேவ அந்த பக்கம் உள்ளார். <laughs> விரைவாக நீங்கள் ஒத்துழைத்தால், நான் சொன்னபடி ஒப்பந்தம் செய்தால், உங்கள் வாழ்வில் சில விஷயங்களை மாற்றியமைக்க நீங்கள் தீர்மானித்தால் அது நம் எல்லோருக்குமே நல்லபடியாக இருக்கும். எனவே நான் மூன்று விஷயங்களை உங்களோடு இங்கு பகிர உள்ளேன். நீங்கள் மேலும் சிறிது வேகமாக இருக்க விரும்புகிறேன். எனவே நாமே அவர்கள், நம் வாழ்வில் எல்லாவற்றையும் முடிவு செய்பவர்கள் அவர்கள் என்ற யாரோ அல்ல. உங்கள் திருமணம் தவறாக இருந்தால் அதற்காக நீங்கள் ஏதாவது செய்ய வேண்டும் அல்லவா? ஆமா, அது என்னோட தவறு இல்லை, அது அவர்களோட தவறு. நீங்கள் நல்ல விதையை தூவ தொடங்குங்கள், நல்லதே நடக்கும். மற்றவர்கள் என்ன செய்தாலும் கவலைப்படாதீர்கள். நீங்கள் நல்லதையே செய்யுங்கள், அப்போதுதான் தேவன் கிரியை செய்ய வழிவிடுவீர்கள். ஆமென். பிறர் எதையோ செய்வதை எப்போதும் நாம் விரும்புகிறோம். அப்படிப்பட்டவரின் எண்ணம் இதுதான், நான் அதை செய்ய மாட்டேன், அதை வேற யாரோ செய்யட்டும், எனக்கு நல்ல வாழ்க்கை தேவை, ஆனால் அந்த நல்ல வாழ்க்கையை அடைய நான் எதுவுமே செய்ய மாட்டேன். அதுதான் சகிப்புத்தன்மை. சகிப்புத்தன்மை மூலம் நல்லது நடக்க விரும்புகிறோம். அது பலன் அளிக்குமா என்பதை அறிய நாம் பொறுமையாக காத்திருக்கிறோம். நமக்கு பொறுப்புணர்ச்சி தேவை. ஆனால் அந்த பொறுப்புணர்ச்சி இன்றைய சமுதாயத்தில் பிரபலமாக இல்லை. இன்று நமக்குள்ள பிரச்சனைகளுக்கு காரணமே நீதி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளின் அடிப்படையை அறிய பின்னோக்கி நாம் பார்க்கிறோம். அதற்கு வேறு யாரும் பொறுப்பு ஏற்கவில்லை என்று நாம் குறை சொல்லுகின்றோம். தேவன் நம்மை படைத்தது பொறுப்பில்லாமல் இருப்பதற்காக அல்ல. தேவன் உங்களுக்கு நல்ல ஆற்றலை கொடுத்துள்ளார். அதை பயன்படுத்தி உங்களின் பிரச்சனைகளுக்கும் மற்ற தேவைகளுக்கும் தீர்வு காணுங்கள். அதுவே நான் சொல்லும் பொறுப்புணர்ச்சியாகும். ஆற்றல் உள்ளது. தேவன் உங்களுக்கு ஆற்றல் தந்துள்ளார். பொறுப்புணர்ச்சி என்பது வாய்ப்பை பயன்படுத்துவது ஆகும். அந்த வாய்ப்பு உங்களின் கண் முன்னே உள்ளது. நான் எப்போதும் குறிப்பிடுவது ஆபிரகாமிடம் தேவன் எவ்வாறு வந்தார் என்பது பற்றி. தாம் உடன்படிக்கை செய்யத்தக்க ஒரு மனிதனை அவர் கண்டுபிடித்தார். அந்த உடன்படிக்கை அடுத்து வரப்போகும் தலைமுறைகளுக்கும் ஆசீர்வாதத்தை வழங்கக்கூடியதாகும். அவரிடம் சொன்னார், நீ இந்த இடத்தை விட்டு போக வேண்டும். நீ போக வேண்டிய இடத்தை நான் காட்டுவேன். எனவே அவருக்கு இருந்த குழப்பத்திலிருந்து விடுபட அந்த இடத்தை விட்டு அவர் வெளியேறினார். அதில் முன்னேற்றம் இருந்தது. ஆனால் ஒன்று உண்மை, ஆபிரகாம் முதலாவது மனிதன் அல்ல. ஆனால் அவர் அவ்வாறாக அழைக்கப்பட்டார். அதே சமயம் தேவன் வழங்கிய அந்த வாய்ப்பில் அவர் முதலாவது மனிதனாக இல்லை. தான் விரும்பியதை செய்யக்கூடிய மனிதர்கள் எவ்வளவு பேரை இந்த நாட்களில் தேவன் அறிந்திருப்பார் என்பது உள்ளபடியே எனக்கு தெரியாது.
எனவே எப்போதும் சொல்வேன், நாம் காணிக்கையை பெறும்போதோ அல்லது டிவியில் கொடுப்பது பற்றி பேசும்போதோ சொல்வேன், அது ஒரு நல்ல வாய்ப்பு, அதை முழு மனதோடு செய்ய வேண்டும். நீங்கள் காப்பாற்றப்படுவதற்காக அதை செய்யக்கூடாது. உங்களுக்கே தெரியும், அது ஒரு நல்ல வாய்ப்பு. எப்படி கொடுப்பது என்பதை மக்கள் அறியாவிட்டால் அவர்கள் வாழ்வில் அநேக ஆசீர்வாதங்களை இழப்பார்கள். ஏனென்றால் வேதம் சொல்கிறது, நீ விதைத்ததையே அறுவடை செய்வாய். எனவே அது ஒரு நல்ல வாய்ப்பு. உங்களால் அதை செய்ய முடியாத போது தேவன் பிறரை கண்டுபிடிப்பார். <laughs> என்னுடைய வாழ்வில் இருநூறு முறைக்கு மேல் அந்த தவறு நடந்த போது எனக்கான ஆசீர்வாதத்தை யாரோ ஒருவர் பெற்றுத் தருவார் என்று நான் நினைத்தேன். ஏனென்றால் நான் பொறுப்புணர்ச்சி பற்றி அதிக அக்கறை காட்டவில்லை. அநேகர் அழைக்கப்பட்டு சிலர் தேறுகிறார்கள். அது ஒரு அருமையான வேதவசனம். இந்த உலகில் அதற்கான அர்த்தம் என்ன? ஒருவர் சொல்ல நான் கேட்டேன், ஏராளமான மக்கள் அழைக்கப்படுகிறார்கள், ஆனால் அவர்கள் எல்லோருமே அந்த அழைப்பிற்கான பொறுப்பை ஏற்பதில்லை. மகத்தான காரியங்களை நீங்கள் செய்ய தேவைப்படுவது வேலை, விடாமுயற்சி மற்றும் தியாகம். அதோடு தேவன் செய்ய சொன்னதையும் நாம் செய்ய வேண்டும். இஸ்ரவேலர்கள் அவர்களது இனிய இதயத்தை ஆசீர்வதித்தார்கள். அவர்கள் வெளியேறிய பிறகு குறைப்பட்டார்கள், முணுமுணுத்தார்கள், துடித்தார்கள். ஆனால் அங்கு எல்லாமே மோசேயும் தேவனும் தான். அங்கு அவர்களுக்கென்று எது ஒன்றும் இல்லை. அந்த வாய்ப்பு வழங்கப்பட்டதில் ஆபிரகாம் முதலாவது மனிதர் அல்ல, அவரது தந்தைக்கு தான் அந்த வாய்ப்பு முதலில் வழங்கப்பட்டது. இப்போது நீங்கள் ஆதியாகமம் பதினொன்று முப்பத்தொன்றை பார்க்க வேண்டும் என்று விரும்புகிறேன். நன்றாக கேளுங்கள். தேராகு தன் குமாரனாகிய ஆபிராமையும் ஆரானுடைய குமாரனும் தன் பேரனுமாயிருந்த லோத்தையும் தன் குமாரன் ஆபிராமுடைய மனைவியாகிய தன் மருமகள் சாராவையும் அழைத்து கொண்டு அவர்களுடன் ஊர் என்கிற கல்தேயருடைய பட்டணத்தை விட்டு கானான் தேசத்துக்கு போக புறப்பட்டான். ஆனால் ஆரான் மட்டும் வந்தபோது இதில் உள்ள ஒரு வார்த்தையை பார்ப்போம். ஆனால் <laughs> ஆனால் அந்த ஒரு வார்த்தை தான் மிகப்பெரிய பிரச்சனை. அதை நாம் அடிக்கடி சொல்வது சரியல்ல. ஆனால் அம்மாதிரியாக நாம் கண்டிப்பாக செயல்படக்கூடாது. ஆனால் இதை சாப்பிட வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. ஆனால் இந்த பணத்தை நான் நிச்சயமாக செலவழிக்க கூடாது. ஆனால் இதை நான் மன்னித்தே ஆக வேண்டும். ஆனால் <laughs> இதை நீங்கள் கடினமாக ஏற்கக்கூடாது என்று விரும்புகிறேன். அப்படி செயல்படுபவர்களுக்கு எவ்வளவு உதவி கிடைக்கும் என்று எனக்கு தெரியாது. நீங்கள் சரி என்று அறிந்தும் அதை செய்யாவிட்டால், அல்லது நான் சரி என்று அறிந்தும் அதை நான் செய்யாவிட்டால், மீண்டும் அது நம்மை விளையாட்டு பூங்காவில் தள்ளிவிடும். அப்படித்தானே? நேர்மையாக சொன்னால் இந்த மாதிரியான போதனையை கேட்டு கூட்டத்தில் உள்ளவர்கள் எப்படி ஏமாற்றம் அடைகிறார்கள் என்பதை நான் அறிவேன்.
நான் எப்போதும் மக்களிடம் சொல்வேன், என் ஊழியம் இனிப்பானதல்ல. நீங்கள் இனிப்புக்காக வந்திருந்தால் இந்த நகரத்தின் வழியே வரும் வேறு யாரையாவது நீங்கள் பார்க்க வேண்டும். ஏனென்றால் நான் ஒரு பசலக்கீரை, கேரட், கொய்யாப்பழம், பழரசம் மற்றும் இறைச்சி, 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 இறைச்சி. ஆனால் அதை மீண்டும் நினைப்போம். அவர்கள் ஆரோன் மட்டும் வந்தபோது அங்கே இருந்து விட்டார்கள். ஓ, அதை நான் வெறுக்கிறேன். தேவன் அவர்களுக்கான அழைப்பை விடுத்ததை அவர்கள் அறிவார்கள். அவர்கள் புறப்பட்டார்கள். ஆனால் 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 அவர்கள் போக வேண்டிய தூரத்துக்கும் குறைவாக தேவன் விரும்பியதை அவர்கள் செய்ய தவறினார்கள் என்பதே இதில் உள்ள உண்மையாகும். எனவே இன்று உங்களை நீங்களே கேட்க விரும்புகிறேன். உங்களுக்கு தரிசனம் கிடைத்த பின்பு, கனவுகள் வந்த பின்பு, நீங்கள் நெருப்பின் மேல் நின்ற பின்பு, உருக்கமாகவும் வெற்றியோடும் இருந்த பின்பு உங்களுக்கு ஒரு உறுதி இருந்தது. ஆனால் நீங்கள் எங்கோ இருந்தீர்கள். அதாவது நீங்கள் மகிழ்ச்சியாக இல்லை, ஆனால் அதை வெளிப்படுத்துகிறீர்கள். அதை எல்லா நாளும் செய்ய முடியும். அதற்காக உள்ளபடியே உண்மையான தேவனின் குணம் எல்லா நாளிலும் உங்களுக்கு தேவைப்படாது. ஆனால் ஞாயிறன்று நலமாக இருப்பீர்கள். புரிகிறதா? அந்த விஷயத்தை உங்களை விட்டு விலக்காதீர்கள். அது நிரந்தரம் அல்ல. தேவன் நன்றாக நினைப்பதை விட குறைவாக நீங்கள் இருக்காதீர்கள். அப்படி நான் இருக்க விரும்பவில்லை. அன்றொரு நாள் காலை தேவன் என்னிடம் பேசியது நினைக்கிறேன். அந்த உணர்வு அடிப்படையாக எனக்கு எப்போது தோன்றியதென்றால், மக்கள் எனக்கு எதிராக இருக்கும் போதும் முரண்பாடாக செயல்பட்ட போதும். அது இப்போதும் இப்போதும் என்னில் உள்ளது. நீங்கள் ஆவியில் காளையைப் போல இருக்க வேண்டும். அந்த மக்களைப் போல் இப்போது நான் இருக்க விரும்பவில்லை. அதை நினைத்து மக்களிடம் ஊளையிட விரும்பவில்லை. ஆனால் அது பிசாசிடம் வரும்போது நீங்கள் காளையைப் போல் இருக்க வேண்டும். நீங்கள் இருக்க முற்படுவீர். எனது விஷயங்களை நான் கிறிஸ்துவின் மூலமாக சந்திக்க உள்ளேன். அதை நான் எப்போதும் கைவிட மாட்டேன். பிசாசே, என்னை பார்த்து நீ குரைத்தால் உன்னை பார்த்து நான் குரைப்பேன். அவன் ஓய்வான். ஓ, அது சோகமானது. அவன் ஓய்வான். பிறகு சில வருடங்கள் கடந்த பின்பு, அதில் சிறிது காலம் அவர்கள் வாழ்ந்த பின்பு தேவன் மீண்டும் முயற்சித்தார். அவர் தேராவின் மகனிடம் கேட்டார், ஆபிராம் வெளியே வா. அந்த காரணத்தை நீங்கள் அறிய வேண்டும். அதுதான் ஆபிராமை தேவன் அவர் குடும்பத்திலிருந்து விலக்கி வைத்ததற்கான காரணம். ஏனென்றால் அவரோடு வாழ்ந்த மக்களின் குணத்தை பற்றி ஏற்கனவே அவர் அறிந்திருந்தார். ஒன்று தெரியுமா, நீங்கள் சோம்பேறியாக இருந்து எதிலும் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் வெளியேற முடியாது.
எனக்கு பிசாசிடம் ஏகப்பட்ட பிரச்சனை இருந்தது. என்னை கீழே கொண்டு வர வேறு யாரும் தேவையில்லை. என் வாழ்வில் என்னை சந்தோஷமாக வைக்க சிலர் தேவை. முடிந்ததை செய்யுங்கள். அது போதுமானதாக இல்லாவிட்டாலும் அதை செய்யுங்கள். முடிந்ததை செய்யுங்கள். உங்களால் முடியாததை தேவன் செய்வார். நாம் எப்போது தேவனுடன் ஈடுபட விரும்புவோம் என்று எனக்கு தெரியாது. ஆனால் தேவனின் அந்த தொடர்பானது எல்லா காரியங்களையும் வாய்க்கச் செய்யும். மோசே செங்கடல் அருகே வந்ததை பற்றி இன்று காலையில் நான் நினைத்தேன். எல்லா இஸ்ரவேலர்களும் அங்கிருந்தனர். அவர்களை எகிப்திய படை விரட்டியபடி வந்தது. செங்கடல் அவருக்கு முன்னால் இருந்தது. அப்போது தேவன் செங்கடலை பிரிக்க ஆயத்தமாக இருந்தார். மோசே சொன்னார், நீ இதிலிருந்து விலகிப்போ. நம்ம எல்லோருக்கும் தெரியும், அந்த அழைப்பில்லாமல் தேவன் செங்கடலை விலகி போயிருக்க செய்ய முடியும். இருந்தாலும் அந்த அழைப்பை ஏற்று அவர் செயல்பட்டார். அது ஒரு எடுத்துக்காட்டாகும். அதுதான் விசுவாசத்தின் செயல், விசுவாசத்தின் எடுத்துக்காட்டு. ஒன்றை நான் கற்பனை செய்து பார்க்கிறேன். மோசே உள்ளபடியே உண்மையிலேயே முட்டாள் போல் உணர்ந்தார். அவர் தன்னால் முடிந்ததை செய்தார். தேவன் தன்னால் முடியாததை செய்தார். அதில் ஏமாற்றமடைந்த மனிதரை பற்றி நான் நினைக்கிறேன். அவர் தத்தளித்தார். அதில் உள்ள உண்மை, அவரது படையை அவரால் முன்னே செலுத்த முடியவில்லை. அது அழிக்கப்பட்டது, திரும்பி வந்தது. ஆனால் அதில் எந்த முன்னேற்றமும் இல்லை. அது ஓரிடத்தில் உறைந்து போய்விட்டது. அப்போது இயேசுவானவர் மக்களால் செய்ய முடியாததை செய்ய வைத்ததில் மகிழ்ந்தார். அவர் சொன்னது இதுதான், உன் கையை நீட்டு. ஓ, என்னை மன்னிப்பீர். ஹலோ, அதனால் தான் இங்குள்ளேன். ஏனென்றால் என் கையை என்னால் நீட்ட முடியாது. நான் சொல்வது உங்களுக்கு புரியும் என்று எதிர்பார்க்கிறேன். அந்த மனிதனிடம் ஏதோ ஒன்று விசுவாசத்தின் அடிப்படையில் இருந்தது. கிறிஸ்து சொல்லியதை தன்னால் செய்ய முடியாது என்பதை அவர் நன்றாக உணர்ந்திருந்தார். அதுதான் அவருக்கு தூண்டுகோலாகவும் இருந்தது என்று நம்புகிறேன். பிறகு அவர் துணிந்தார். தன்னால் முடிந்ததை அந்த நேரத்தில் செய்ய முயன்றார். அவர் செய்ய முடியாததை இயேசு செய்தார். ஒன்று சொல்கிறேன், என் வாழ்வில் அநேக நேரங்களில் நிகழ்ந்த ஒரு விஷயம், அதை என்னால் சிறிதளவே செய்ய முடிந்தது.
அதை நான் முயற்சி செய்ய தொடங்கியது மூன்றரை வருடங்களுக்கு முன்னால். அது எனக்கு அமைதியான பயணமாகும். அதை நான் அறுபத்தி நான்கு வயதுக்கு முன் தொடங்கவில்லை. அது எப்படி என்பது தெரியுமா? மிகவும் வித்தியாசமானது. ஆனால் தேவன் பல ஆண்டுகளாக எனக்கு அதை செய்யவில்லை என்ற அர்த்தமல்ல. அதை நான் செய்ய விரும்பாததே உண்மை. ஆயிரம் மன்னிப்பு கேட்டு அதை செய்ய வேண்டும் என்று முடிவாக நினைப்பேன். எனது கடைசி பயணத்தில் வலிமையாக இருக்க நான் விரும்புவேன். தேவன் என்னிடம் செய்ய சொன்னதில் ஆர்வமாக இருப்பேன். அந்த நடவடிக்கையில் சில நேரங்களில் நான் புண்பட்டது உண்டு. ஏனென்றால் நான் எதிர்ப்பானவள். அவர்கள் கொடுத்த பயிற்சியை எப்போதும் செய்ய மாட்டேன். அதை ஜாய்ஸின் பயிற்சி என்று அழைப்பார்கள். அதாவது நகரத்திற்கு வெளியே இருக்கும்போதும் அதை நான் செய்ய முற்படுவேன். அதை நான் முடிப்பேன். <laughs> நான் செய்வேன். என்னை புண்படுத்துவேன். மேலும் அது தொடரும், மேலும் மேலும் தொடரும். எப்படியோ அந்த பயிற்சியின் போது சில விஷயங்களில் பாதிக்கப்படுவேன். அப்போது என் பின்புறத்தில் ஒரு காயம் ஏற்பட்டது. அதை சரி செய்வது இயலாத காரியம். இந்த கடினமான மேடைகளில் முப்பது ஆண்டுகள் உயரமான காலணிகளை அணிந்து நடந்தேன். மேலும் பல அற்ப விஷயங்கள் இருந்தன. இந்த கதையை இன்னொரு நாளில் நான் வெளியிடுவேன். ஆனால் என் ஷூக்களை மாற்றியதை பார்த்திருப்பீர்கள். இப்போது ஒரு அருமையான நாற்காலி எனக்காக உள்ளது. எனவே நமக்கு வயது ஐம்பது ஆகும் வரை எதுவுமே தெரிவதில்லை. ஆனால் இந்த பிரச்சனை ஐம்பது வயதை கடந்து எனக்கு வந்தது. சென்ற வாரம் நான் ஜிம்மில் இருந்தேன். எனது பின்புறம் நன்றாக இருந்தது. எனது தோள்களும் அப்படியே, என் மூட்டும் அப்படியே, என் மணிக்கட்டும் அப்படியே. நான் வழக்கமாக செய்யும் ஒரு பயிற்சியை செய்ய முற்பட்டேன். சதை பிடிப்பை உணர்ந்தேன். என் மூட்டின் மத்தியில் அதோடு நிறுத்தினேன். என் பயிற்சியாளரிடம் சொன்னேன், அதாவது ஒன்றை நான் சொல்ல விரும்புகிறேன். என் சிறிய விரலால் நகர்த்த முடிந்ததை நகற்றும் வரையில் இந்த ஜிம்மில் நான் இருப்பேன். அதை உள்ளபடியே எனக்காக அப்போது நான் சொல்லவில்லை. <laughs> நான் ஆவியில் காளையைப் போல் இருக்கிறேன் என்று பிசாசு அறிவதற்காகவே அதை சொன்னேன். அதை நான் எப்போதும் கைவிட மாட்டேன். ஆமென். ஒரு நல்ல விஷயம், ஒரு குருடன் அங்கே இருந்தார். அவரால் எதையும் பார்க்க முடியவில்லை. அவர் சுகமளிப்பிற்காக அழுதார். இயேசு அவரிடம் சொன்னார், உங்களுக்கு தெரியும், நிலத்தின் மீது துப்பினார். அது வித்தியாசமான ஒன்று. மண்ணை அவர் எடுத்தார். அந்த நபரின் கண்களில் அதை உள்ளபடி பூசினார். பிறகு சொன்னார், அதை ஒரு குட்டையில் போய் கழுவி வா என்று. மன்னிக்கவும் இயேசுவே, தெரியவில்லை, குட்டையை பார்க்கவில்லை. அதை அடைவதற்கு முன்னால் இந்த குன்றிலிருந்து வீழ்வேன். இயேசு மக்களிடம் சொன்ன சில விஷயங்கள் அந்த மாதிரியாகத்தான் இருக்கும். எனக்கு தெரியவில்லை இயேசுவே, ஆனால் அந்த நபர் என்ன செய்திருக்க வேண்டும்? அது எனக்கு தெரியாது. பிறகு இயற்கையை மீறிய ஏதோ ஒன்று அவருக்குள் நிகழ்ந்திருக்க வேண்டும். அவர் அதை பற்றி உணர்ந்தார். அந்த குட்டையின் வழியை அறிந்தார். திரும்ப வந்து பார்வையை பெற்றார். அதுவே எனக்கு தெரியும். ஆமென். மோசே இறந்த பிறகு அவரது வேலையை தொடர்ந்து ஏற்கும்படி யோசுவாவிற்கு தேவன் கட்டளையிட்டார். மோசேயிற்கான முப்பது நாள் துக்கம் முடிந்தது. அது அப்போதைய சட்டம். அவர் இழப்பிற்காக முப்பது நாள் துக்கப்பட்டார். பின்னர் தாம் சொன்னதை தேவன் செய்ய சொன்னார். அது கேட்பதற்கு சற்று கடினமாக இருக்கும். அதே சமயம் இதில் உள்ள ஒரு தத்துவத்தை நாம் தவறவிடக்கூடாது. துக்கப்படுவதற்கென்று ஒரு நேரம் உள்ளது. பிறகு நாம் செயல்படுவதற்கென்றும் ஒரு நேரம் உள்ளது. அதுவே உண்மை. நீங்கள் எதுவும் செய்ய முடியாத ஒன்றிற்காக உங்கள் வாழ்நாள் முழுவதையும் கழிப்பது என்பது தேவையில்லாத ஒன்றாகும். உணர்ச்சிகள் கட்டுப்பட நேரம் அவசியம்தான். ஆனால் அதற்கு மத்தியில் இழப்பு என்பது நமது பயணத்தின் ஒரு பகுதியாகும். நீங்கள் ஒரு வேலையை இழக்கிறீர்கள், நண்பரை இழக்கிறீர்கள், அது சரி. ஆனால் சிலவற்றை நீங்கள் இழக்கிறீர்கள். அந்த சில ஏதோ ஒன்று. உங்கள் கௌரவம் இழக்கிறீர்கள். <laughs> நீங்கள் இழக்கக்கூடியவை ஏராளமாக உள்ளன. அவர்கள் தமது தலைவனை இழந்தார்கள், மோசேயை இழந்தார்கள். எல்லாவற்றுக்கும் மோசேவை நம்பினார்கள். எனவே தேவன் யோசுவாவிடம் அந்த வேலையை ஒப்படைக்க தயாரானார். அவர் முதலாவதாக அவரிடம் சொல்லியது, எழுவாய். வேதத்தில் அந்த வார்த்தை அநேக பகுதியில் உள்ளது. அதன் அர்த்தம் எழுந்திருப்பாய், தொடர்ந்து செல்வாய். தேனும் பாலும் ஓடக்கூடிய பகுதிக்கு இவர்களை வழிநடத்த ஆயத்தமாவாய். தேவன் அவனிடம் சில பொறுப்புகளை ஒப்படைத்தார். சத்தியத்தின் பூமியில் அவர்களை அழைத்து செல்வதற்கான புதிய உரிமையை யோசுவா பெற்றான். அதன் வாயிலாக அவனுக்கு ஏராளமான பொறுப்புகள் இருந்தது. அதனை நீ இணைப்பாய், இன்றே ஒன்றுபடுத்துவாய். இது இங்குள்ள மக்களுக்கு மட்டுமல்ல, டிவியில் இதை பார்க்கும் எல்லோருக்கும். நீங்கள் விரும்பும் எல்லாமும், உங்களுக்கான பதவி உயர்வுகளும், உங்கள் வாழ்வில் மேன்மை அடைய விரும்பும் எல்லா காரியமும் இருந்த இடத்தில் ஆசைப்பட்டபடியோ ஜெபித்தாலோ கிடைக்காது. அதற்காக எதையாவது நீங்கள் செய்ய வேண்டும். இப்படி ஜெபிப்பது அவசியம். தேவனே, இதில் எனக்கு மாற்றம் தேவை. நீர் செய்ய சொல்லும் காரியங்களை எனக்கு காட்டுவீர். அதற்காக உமது கிருபையை எனக்கு தாரும். அதே சமயம் உம்மை நான் விசுவாசிக்கிறேன், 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 விசுவாசிக்கிறேன். மாம்சத்தின் இச்சைப்படி நான் இருக்க மாட்டேன். அதில் எதையும் எதிர்பார்க்க மாட்டேன். நீர் உமது கிரியையை செய்யும். யார் ஒருவருக்கும் வனாந்திர மனப்பான்மை வரலாம், ஆனால் நமக்கு அது வரக்கூடாது. நாம் சுறுசுறுப்பாக இருப்போம். நாம் செய்ய வேண்டிய அனைத்து காரியங்களையும் நாம் செய்வோம். கடினமான விஷயங்களுக்காக நாம் அபிஷேகிக்கப்பட்டிருப்பதை அறிவோம். எனவே நமது வாழ்க்கையில் எதுவுமே சுலபமாக நடைபெற்று விடாது. அந்த குணத்தை நாம் பெறுவோம். எல்லா காரியங்களையும் நான் கிறிஸ்துவின் மூலம் செய்வேன். அவர் என்னை பலப்படுத்துகிறார்.
பங்காளர்களுக்கும் எங்களது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். ஒன்றாய் இணைந்து நாம் பசியுள்ளவர்களை போஷித்து உடைகளை கொடுத்து தேசங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி வருகிறோம். எங்களை தொடர்பு கொண்டு உங்கள் ஜெப தேவைகள் மற்றும் எங்களின் வெளியீடுகள் பற்றி அறிந்து ஜாய்ஸ் அவர்கள் நிகழ்ச்சிகளை அறிந்து எங்களோடு இணைந்து தேவ அன்பை உலகிற்கு பரவச் செய்யுங்கள்.
அடுத்து வரும் நிகழ்ச்சியானது ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.